அனைவருக்கும் வணக்கம். palanimalai murugan கோவிலில் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு வேடம் அணிந்து காட்சி தருவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வள்ளிக்காக கிழவர் வேடம் போட்டு முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தது பற்றிய நம்ம ஒரு சிறப்பான ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன கிழவர் வேடம், அதாவது முதியவர் வேடம் போட்ட முருகப்பெருமானா, இது கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். அதாவது பழனிமலையில் நம்ம போய் வழிபாடு செய்யும்போது ஒவ்வொரு நேரத்திற்கும் தகுந்தாற் போல ராஜ அலங்காரம், ஆண்டி கோலம், வைத்தியக்கால அலங்காரம் அப்படின்னு மாறி மாறி அவருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படுறத பார்த்துருக்கோம். ஆனால் கிழவர் வேடம் அப்படிங்கிறது என்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழனிமலை ஆண்டவர் சுவாமி திருக்கோவிலில் இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமான் பல்வேறு அலங்காரங்களில் காட்சி கொடுக்கிறாரு. அதில் இந்த ஞான தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய கிழவர் வேட அலங்காரமும் ஒன்று. இது முருகனுடைய ஞான வடிவத்தையும் அவருடைய தவக்கோலத்தில் இருப்பதையும் காண முடியும். இதனுடைய வரலாறு என்ன, இதனால என்னென்ன நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இதனுடைய பின்னணியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தகவல் நான் இப்போது இந்த சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, முக்கியமாக பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. இன்றைக்கி நாம் எல்லா மேலேயுமே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்கும்போது அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினைப்போம். அதாவது ரொம்ப கஷ்டம், நம்ம எதிர்பாராத விதமான கஷ்டம், பெரிய பெரிய கஷ்டங்கள் இவெல்லாம் வரும்போது நமக்கு செய்வினை யாராவது செய்திருப்பாங்களோ, யாராவது நமக்கு எதிர்மறையான விஷயங்களை செய்திருப்பாங்களோ அப்படின்லாம் யோசிப்போம். அந்த வகையில் உங்களுக்கும் இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அவையெல்லாம் சரியான முறையில் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம்தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். முருகப்பெருமானுடைய முதியவர் வேடத்தை பற்றி நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். முருகனுடைய அதிக பக்தி கொண்ட ஒரு பக்தை அப்படின்னு சொன்னால் அது வள்ளியை சொல்லலாம். அதாவது அந்த குறவன் குறத்தி இனத்தை சார்ந்த இந்த வள்ளி பக்திக்கு மேலே அவர் மேலே அதிகமான காதல் கொள்கிறாங்க. வள்ளியை மனமுடிக்க சின்ன சின்ன திருவிளையாடல்களை நடத்துகிறார் முருகப்பெருமான். அப்படி நடத்தும் போது முதல்ல வேடன் உருவத்தில் வந்து விளையாட்டுகளை நடத்திட்டு பிறகு முதியவர் வேடத்தில் வராரு. மிகவும் பசியா இருக்கிறதாக கூறிய அவர் சாப்பிட ஏதாவது தருமாறு வள்ளிக்கிட்ட கேட்கிறாரு. இரக்க குணம் கொண்ட வள்ளி தினை மாவும் தேனும் கலந்து அந்த முதியவருக்கு கொடுக்குறாங்க. அதாவது முதியவர் வேடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இந்த தினை மாவும் தேனும் கலந்த அந்த பண்டத்தை கொடுக்குறாங்க.
அதனை உண்டு முடித்தவர் தாகமாக இருக்கிறது, தண்ணீர் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் கேட்கிறாரு. அவரை அங்கிருந்த சுனை ஒன்றுக்கு அழைத்து போறாங்க. நீர் பருகுவதற்காக அழைத்து வராங்க, அதாவது வள்ளி. அப்போ இந்த நீர் பருகுவதற்காக வரும் பொழுது உன்னால என்னுடைய பசியும் தாகமும் தீர்ந்து விட்டது அப்படின்னு அந்த முதியவர் சொல்றாரு. ஆனா இப்போது காதல் மோகம் தலை தூக்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. என்னை நீ மனம் புரிந்து கொண்டா உன்னை நான் உலகம் போற்றும் வகையில துதிக்கக்கூடிய வகையில் உயர்த்துவேன் அப்படின்னு அந்த முதியவர் வேடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்டதும் கோபத்துல கொந்தளிக்கிறாள் வள்ளி. இந்த தள்ளாத வயதுல தவம் புரிய வேண்டிய வயதுல இது போன்ற ஒரு பேசுவது தவறானது, இது அழகல்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே கோபத்துல சொல்றாங்க. நீங்க பேசியது என்னுடைய குலத்தவர்கள் யாருக்காவது தெரிந்தா உங்களுடைய உயிருக்கே ஆபத்தா முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் மேலும் சினமடையும் முன்பாக இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கோபத்துல ஆளாகி நான் வேற ஏதாவது பண்றதுக்குள்ள நீங்க இங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திணை வயல் இருக்கக்கூடிய இடத்துக்கு விரைந்து போறாங்க. எப்படியும் வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவரும் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அண்ணனான ஆனைமுகன் கிட்ட வேண்டி அவருடைய உதவியை நாடுறார் முருகப்பெருமான். தம்பியினுடைய காதலுக்காக ஆனைமுகன் ஆனையாக மாறி வள்ளியை நோக்கி ஓடி வராரு. அப்போ அந்த யானையை பார்த்ததும் அஞ்சி நடுங்கிய வள்ளி முதியவரை நோக்கி ஓடி போய் யானையிடம் இருந்து என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய நெஞ்சில கண்களை மூடி தஞ்சமடைகிறார். இதை பார்த்ததும் யானை அங்கிருந்து அகன்று காட்டுக்குள்ள ஓடி மறையுது. வள்ளி கண் விழித்து பார்த்தபோது முதிர்ந்த தோற்றத்தை நீக்கி ஆறுமுகப் பெருமானாக முருகப்பெருமான் ஈற்றியிருந்தார் அப்படின்னும் அதனை கண்ட வள்ளி ஆச்சரியமடைந்து எனக்காக நீங்கள் முதியவர் வேடம் அணிந்து நடிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டு முருகப்பெருமானை மணந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தகைய வேடம் மிகவும் சிறப்பு பெற்றதாகவும் இதனால சொல்றாங்க. இதை போற்றும் விதமாகத்தான் பழனிமலை சுவாமி தண்டாயுதபாணி திருக்கோவில்ல இத்தகைய கிழவர் வேடம் அணிந்து அருள்பாலிக்கிறார் முருகப்பெருமான் அப்படின்னு இன்னைக்கும் இதனுடைய தகவல்களை சொல்றாங்க. முருகன் பழனிமலை முருகன் கோவில்ல ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு வேடம் அணிந்து காட்சி தரதாக சொல்லுவாங்க. அதை நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களே பார்த்து வழிபாடு செய்திருப்பீங்க. இதில் முக்கியமாக முதியவர் வேடம் அணிந்து காட்சி தரக்கூடிய வேளையில் நம்மளுடைய முருகனை நாம் தரிசித்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவிலேயே தீரும், வாழ்க்கை மிகவும் மேம்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழவர் வேடம் பற்றி இன்னும் உறுதியான தகவல்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் இதை பற்றி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க அல்லது நீங்கள் கதைகளில் படித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கணவன் மனைவி பிரச்சனைக்கு இடையே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இந்த கிழவர் வேடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இதனால் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படின்னெல்லாம் வருத்தப்பட்டீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை வலுப்படும் என்றும் காதல் புரிந்தால் தன்மை காதல் புரிதல் தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இவையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமாக ஒவ்வொரு அலங்காரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த வகையில் தான் இந்த முருகப்பெருமானுடைய இந்த முதியவர் வேடமும் சொல்லப்படுகிறது. கோயம்புத்தூர் பழனி ஆண்டவர் கோவிலில் முருகப்பெருமான் வள்ளியை மணம் முடிப்பதற்காக கிழவர் வேடம் பூண்ட சுவாரஸ்யமான தல வரலாறு மற்றும் சிறப்புகளை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆமாம் இந்த மாதிரி கிழவர் வேடம் பற்றி எனக்கு தெரியும், அல்லது முருகப்பெருமான் பற்றிய இந்த சுவாரஸ்யமான வரலாறு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இப்போது தைப்பூசம் நடக்கக்கூடிய நிலையில் இந்த தைப்பூசத்தில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் முருகனை நினைத்து மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காம எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் நாடுகளிலும் இந்த தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதே போல் எல்லா முருகனுடைய தலங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா வரக்கூடியதும் இருக்கும். பௌர்ணமி தினத்தன்னைக்கு முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தினுடைய முக்கிய நிகழ்வாக இருக்கும். தைப்பூசத்தன்னைக்கு முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்னைக்கும் பழனியில் கொண்டாடப்படுது. ஆண்டிக்கோலத்தில் பழனிமலை மீது நின்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அன்னை பராசக்தி தன்னுடைய சக்தி முழுவதையும் ஒன்று திரட்டி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. தைப்பூச திருநாளில் தான் உலகில் முதன் முதலாக நீரும் நீரில் இருந்து பிற ஜீவராசிகளும் தோன்றியதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை தைப்பூச நன்னாளில் தான் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய அரங்கநாதர் காவிரி கரையோரம் குடிக்கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொடுத்த நன்னாளும் இந்த தைப்பூச திருநாளில் தான். நெல்லையில் இருக்கக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையில் நெல்லையப்பரை நினைத்து விரதம் இருந்த காந்திமதி அம்மன் தைப்பூச தினத்தில் நெல்லையப்பருடைய அருளை பெற்றார். காவிரி தாய் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை நினைத்து தீவிர தவத்தில் இருந்ததால் நாராயண பெருமான் காவிரி தாவினுடைய தவத்தை மெச்சி தரிசனம் வழங்கியதும் இந்த நன்னாளில் தான். வாயு பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் ஈசனினுடைய அதீத சக்தியை உணர்ந்த நன்னாளும் இந்த நாள் அப்படின்னு போற்றப்படுது. அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இறைவனே இருக்கிறார் என்பதை உணர்த்தப்படக்கூடிய ஒரு புண்ணிய நாள் இந்த தைப்பூச நன்னாள். தைப்பூச நன்னாளில் தான் ஞானசம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணினுடைய அஸ்தி கலசத்தில் இருந்து அந்த பெண்ணை உயிரோடு எழுந்து வரும்படியாக பதிகம் பாடி உயிர்ப்பித்தார் அப்படின்னும் அதை மயிலை புராணம் சொல்கிறது. அதே போல் இந்த சந்நிதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கொடிமரம் அருகே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த தைப்பூசத்தை ஒட்டி நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுடைய அந்த முதியவர் வேடத்தை பற்றியும் தைப்பூசத்தை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.